இன்னைக்கு நம்ம சனாதனி சமையலில் இன்ஸ்டன்ட் காஃபி ப்ரீமிக்ஸ் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு பவுடர் இருந்தால் போதும், நினச்ச நேரத்தில் காஃபி போட்டு குடிச்சுக்கலாம். ட்ராவல் பண்ணும்போது, பால் இல்லாதப்போ, வெளியூர் போகிறப்போ நிறைய இடத்துக்கு இது யூஸ் ஆகும். டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இருக்காது, எப்பயும் குடிக்கிற காஃபி மாதிரி தான் இருக்கும். காஃபி ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு பால் பவுடர் 100 கிராம் எடுத்திருக்கேன். எந்த பிராண்ட் உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. மெஷர்மெண்ட்டில் எடுக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா பால் பவுடர் 7 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காஃபி பவுடர் எடுத்துக்கலாம். நிறைய பிராண்ட் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை எடுத்துக்கோங்க. பால் பவுடர் 100 கிராம் நம்ம சேர்த்துருக்கோம், அதுக்கு காஃபி பவுடர் 10 கிராம் எடுத்துக்கலாம். ஸ்பூனில் எடுக்கும்போது 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பால் பவுடர் எந்த ஸ்பூனில் எடுத்தீங்களோ அதே அளவுக்கு 2 ஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. இது கூட சர்க்கரை 20 கிராம் எடுத்துக்கலாம். சர்க்கரையை ஸ்பூன் கணக்கில் எடுக்கணும்னா 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சில பேருக்கு சர்க்கரை சேர்த்துக்க மாட்டாங்க. சர்க்கரை சேர்த்துக்க வேணாம்னு நினைக்கிறவங்க பால் பவுடரும் காஃபி பவுடரும் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஜாரில் முதல்ல சர்க்கரையை மட்டும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைச்சா நைஸ் பவுடராக வராது. அதனால் நம்ம சர்க்கரையை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்தாச்சு. அதே ஜாரில் பால் பவுடரை சேர்த்துக்கலாம். இது கூடவே எடுத்து வச்ச காஃபி பவுடர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மூணையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ஒரு சாக்கோ பவுடர் கலரில் வந்துடும். மூணையும் சேர்த்து அரைச்சாதான் நல்ல பொடியாக சுடுதண்ணியில் சேர்த்து கலக்கும் போது ஈஸியாக கரையும். இந்த காஃபி ப்ரீமிக்ஸ் பவுடரை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. பால் பவுடரோட எக்ஸ்பைரி டேட்டை நல்லா செக் பண்ணிக்கோங்க. அதோட எக்ஸ்பைரி டேட்டை பொறுத்து இதை 3லேருந்து 5 மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காஃபி ரெடி பண்ணும்போது ஒரு ஸ்பூன் காஃபி ப்ரீமிக்ஸ் சேர்த்து நல்ல சூடான தண்ணி சேர்த்து ஆற்றிட்டு கொடுத்தா நல்ல நுரையோட காஃபி ரெடி. ஸ்ட்ராங்காக வேணும்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இந்த பவுடர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.